வணக்கம். உங்களோட வீட்ல உங்களுடைய மனைவி சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்களோட மனைவிய மட்டம் தட்டி பேசக்கூடிய கணவன் நீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் பண்ணிருந்தாங்க. என்னன்னா, அக்கா என்னுடைய கணவன் எல்லாரும் இருக்கிறப்போ எங்களோட வீட்டுல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி என்னை மட்டம் தட்டி பேசுறாரு. அதை கேட்டு என் சொந்தக்காரவங்க, என் கூட இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சிரிக்கிறாங்க. எனக்கு அந்த இடத்துல ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கு. நான் இதை வந்து என்னோட ஹஸ்பண்ட் தனியா இருக்கிறப்ப நான் சொல்லியிருக்கேன், நான் தனியா இருக்கிறப்போ என்னை என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க, ஆனா அடுத்தவங்க முன்னாடி என்னை இந்த மாதிரி மட்டம் தட்டி பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இன்சல்ட்டிங்கா இருக்கு அப்படின்னு நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னா அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் கேஷுவலான விஷயம், இது நான் இருக்கிறத தானே சொல்றேன், இல்லாததையா சொல்றேன், இதெல்லாம் நீ ஏன் பெருசா எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா அதை நினைக்கிறப்போ அவங்க சிரிக்கிறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. சோ இந்த இடத்துல அந்த பொண்ணோட ஃபீலிங்க கண்டிப்பா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏதாவது ஒரு சூழல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவிகிதம் பெண்கள் இந்த மாதிரி இன்சல்ட்டிங்க கண்டிப்பா அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு விதத்துல எங்கேயாவது ஒரு யார் மூலமாவது இந்த கண்டிப்பா இந்த இன்சல்ட்டிங் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும். சோ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. ஒரு சில கணவன்மார்கள் இருப்பாங்க, தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லுவாங்க, எங்க அம்மா சமைக்கிற மாதிரி உன்னோட கைப்பக்குவம் இல்ல, உன்னோட டேஸ்ட் இல்ல, எங்க அம்மா துணி துவைச்சா என் துணியில ஒரு கரை கூட இருக்காது, எங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சா அப்படி கிளீனா இருக்கும், சோ இப்படி எல்லாத்தையுமே எங்க அம்மா செய்யற மாதிரி நீ செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு ஒவ்வொரு மனைவியையும் அந்த இடத்துல மட்டம் தட்டி பேசக்கூடிய கணவன்மார்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. நம்ம அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட இடத்த யாருமே ஃபில் பண்ணவே முடியாது. ஏன்னா நாம நம்ம அம்மாவுடைய கருவுல இருக்கிற வரை இருக்கிறதுல இருந்து நாம பிறக்கிற வரைக்கும், நம்ம வளர்ற வரைக்குமே நம்ம முகம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாம நம்மள லவ் பண்ணி நம்மள பாராட்டி சீராட்டி வளர்த்த அந்த தாய் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நமக்காக துணி துவைப்பாங்க, நமக்காக சமைப்பாங்க, நமக்காக எல்லாமே செய்வாங்க. ஏன்னா அவங்க நம்மளோட அம்மா. ஆனா நீங்க வந்து உங்க அம்மாவுக்கு செல்ல பிள்ளை, அதனால கண்டிப்பா உங்க அம்மா உங்களுக்காக எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா அடுத்த வீட்டுல அந்த வீட்டுல அந்த பொண்ணு எந்த அளவுக்கு செல்லமா இருந்திருப்பா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிஞ்ச உடனே உங்க வீட்டுக்கு அவங்க பொதிமாடா வராங்களா, இல்ல நீங்க அவங்கள காசு கொடுத்து விலைக்கு வேலைக்காரியா கூட்டிட்டு வரீங்களான்னு எனக்கு தெரியல. சோ நிறைய பேரு அந்த பொண்ணு அவங்க வீட்டுல எப்படி இருந்திருப்பா, என்ன பண்ணிருப்பா எதுவுமே தெரியாது. நம்ம வீட்டுக்குன்னு வந்தா சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், துணி துவைக்கணும், வீடு கிளீன் பண்ணணும், புருஷனுக்கு எல்லாத்தையும் பாத்துக்கணும், பிள்ளைங்களுக்கு எல்லாமே செய்யணும்.
நான் கேக்குறேன், பொண்ணுங்களும் மனுஷங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு உங்களோட மனசுல யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவங்களும் ஹியூமன் பீயிங் தான். உங்களுக்கு எந்த மாதிரியான செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த மாதிரியான மரியாதை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எப்படியெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எப்படியெல்லாம் சூடா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி அந்த பொண்ணு நினைப்பாளா நினைக்க மாட்டாளா? சோ இங்க நிக்க நிறைய பேர் அதை யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு நேரத்துக்கு சாப்பாடு வரணும், நமக்கு எல்லாமே கிளீனா இருக்கணும், எல்லாமே சரியா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும், எல்லா விஷயத்துக்கும் நம்மளோட மனைவி நம்ம நம்ம கேட்ட நேரத்துக்கு நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்க ஏன் இவங்க நமக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டேங்கிறீங்களே? அடுத்த வீட்டுல இருந்து செல்லமா வளர்ந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே நமக்கு ஏன் இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ அவங்க வீட்டுல இருந்து அத்தனை பாசத்தையும் கொட்டி வளர்த்த அப்பா அம்மாவை, இன்னும் சொல்ல போனா ஒரு தளதளன்னு வளர்ந்த ஒரு செடிய, ஒரு இளஞ்செடிய வேரோடு பிடுங்கி வந்து இன்னொரு இடத்துல நட்ட மாதிரி தான் கணக்கு. சோ அந்த இடத்துல அந்த பொண்ணு வேரூன்றி தளைஞ்சு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுங்க. நான் அந்த குடும்பத்துல தன்னுடைய கணவன் வீட்டு குடும்பத்துல இருக்கிற மனுஷங்கெல்லாம் எப்படி, அங்க இருக்கிற எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு அவ பழகுறதுக்கே பல நாள் ஆயிடும். சோ அந்த இடத்துலயும் அவ பழகிக்கிட்டு அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்காக உங்களோட குடும்பத்துக்காக அந்த இடத்துல விருட்சமா அவ வேரூன்றி நின்னு உங்களோட குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய அம்மா வீட்டு குலதெய்வம் கூட இல்ல, அவளுடைய குலதெய்வம் மொத கல்யாணத்துக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா வீட்டு குலதெய்வத்தை கூட மாத்திக்கிட்டு தன்னுடைய கணவன் வீட்டு குலதெய்வம் தான் தனக்கு குலதெய்வம் அப்படின்னு ஏத்துக்கிட்டு வரா. அது மட்டும் இல்லைங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ இறக்குற சூழல்ல அவளோட பணம் கூட அவங்க அம்மா வீட்டுக்கு போகாதுங்க. சோ இங்க எல்லாமே டோட்டலா மாறிடுது. சோ அப்படி உங்களுக்காக எல்லாத்தையுமே மாத்திக்குவா. கொஞ்ச நாளைக்கு தன்னுடைய அம்மா வீட்டு பாசம் இருக்கத்தான் செய்யும். சோ அதுக்காக வந்து அம்மா வீட்டு புராணத்தையே பாடிக்கிட்டு இருக்கா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சோ அதை ஆட்டோமேட்டிக்கா மாத்திக்கிறாங்க. தன்னுடைய கணவன் தான் பிள்ளை, எதுக்குங்க உங்களோட குழந்தைய அவ சுமக்கணும்? யோசிச்சு பாருங்க, உங்களோட குடும்பத்துக்கு வாரிசு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சோ அவங்க கன்சீவா இருக்கிறப்போ அது வந்து ஒரு சுகமான வழிதான். சோ நம்மளுக்கு முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், இதெல்லாம் சுகமான வழிதான். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கன்சீவா இருக்கிறப்போ ஒரு பக்கம் திரும்பி படுத்துட்டு இன்னொரு பக்கம் படுக்கிறப்ப எப்படி வலிக்கும் தெரியுமா? அதை அனுபவிச்சு பாக்குறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அது அது நம்மளுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம வயித்துல ஒரு குழந்தைய சுமக்கிறோம், ஒரு உயிரை சுமக்கிறோம் அப்படின்னு அந்த பொண்ணு அதை சந்தோஷமா தான் எடுத்துக்குவா. அதான் அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி வலிக்கும் தெரியுமா? அதே மாதிரி அந்த குழந்தை பிறக்கிற நேரத்துல அந்த பிரசவ வலி இருக்கு பாத்தீங்களா, ஆயிரம் தேளு ஆயிரம் விஷ பாம்பு ஒன்னா சேர்ந்து கொட்டுனா எந்த அளவுக்கு வலிக்குமோ அதை விட அதிகமா வலிக்கும் அந்த பிரசவ வலி. அதையும் தாங்கிக்கிறா. ஏன்? ஒரு குழந்தையை பெத்து கொடுக்கணுங்கிறதுக்காக. சோ அந்த இடத்துல அந்த நார்மல் டெலிவரி இல்லாத சிசேரியன் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களோட முதுகுல அந்த முதுகு தண்டுல ஒரு ஊசி போடுவாங்க. அந்த வலியை நான் அனுபவிச்சிருக்கேன்.
அப்படியே உயிர் போய் உயிர் வருங்க. அந்த அளவுக்கு அப்படியே சுருக்குன்னு வலிக்கும் நமக்கு. அந்த வலி, அந்த ஊசி போடுறாங்க பாத்தீங்களா, அந்த ஊசிய மறுபடியும் நம்மளுக்கு பிரசவம்லாம் முடிஞ்சு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் லைஃப் லாங் நம்மளால டப்புன்னு குனிஞ்சு நிமிர்றப்ப அந்த முதுகு வலி இருந்துகிட்டே தான் இருக்கும். எந்த வேலையும் நம்மளால ஹெவியா செய்யவே முடியாது. சோ அந்த அளவுக்கு ஒரு குழந்தைய உங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு வாரிசு பெத்து கொடுக்கறதுக்காக அந்த பொண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வரா. சோ அந்த இடத்துல எல்லாத்தையும் மாத்திக்கிறா, எல்லாத்தையுமே தான் குழந்தை, தான் புருஷன், தான் குடும்பம், தான் மாமனார் மாமியார்னு எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு உங்களுக்காக தான் வராங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நான் ஒரு சிலரை தான் சொல்றேன், நான் எல்லாத்தையும் சொல்றேங்க, நீங்க சொல்லல, நீங்க தெளிவா வந்து கேட்டுக்கோங்க. ஒரு சில கணவன்மார்கள்லாம் இருக்காங்க, மனைவிக்கு மரியாதை கொடுக்கிற, மனைவிக்கு வந்து ஈக்குவலா வந்து எல்லா வேலைகளையும் ஷேர் பண்ணிக்கிற கணவன்மார்களும் இருக்காங்க. சோ நான் அவங்கள சொல்ல கிடையாது, மனைவிய மட்டம் தட்டி பேசக்கூடிய கணவன்மார்களை மட்டும்தான் சொல்றேன். சோ இந்த அளவுக்கு உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஸ் பண்ற உங்களுடைய மனைவி ஏதாவது ஒரு சூழல்ல உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் சமைச்சு போடுவாங்க. ஏதாவது ஒரு நேரத்துல உப்பு கொஞ்சம் தூக்கலா போட்டாங்கன்னா, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, மனுஷன் சாப்பிடுவானா இந்த சாப்பாட்டன்னு பத்து தடவை சொல்றீங்க. ஏதாவது ஒரு இடத்துல துணி துவைக்கிறப்ப உங்களோட ட்ரெஸ்ல காரை பிடிச்சிருக்கு, மத்த ட்ரெஸ்ஸோட சாயம் ஒட்டிக்கிச்சுன்னா இதெல்லாம் ஒரு துணியா, இப்படிதான் துவைப்பியான்னு சொல்லி பயங்கரமா திட்டுறது. சோ வீட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல குப்பை தெரியாத விட்டுட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு இதா, டேப் மூடலைன்னா எல்லாத்துக்கும் உங்களுடைய பொண்டாட்டியை தான் நீங்க குறை சொல்றீங்க. அவங்களும் மனுஷங்க தானேங்க, அவங்களுக்கும் எல்லா வேலைகளும் முடிக்கணும், எல்லாத்தையுமே செய்யணும்னு இருந்தாலும் நம்மளை வந்து திட்டுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களோட மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும் யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? சோ நான் கேக்குறேன், அந்த இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் இந்த நீங்க வந்து சாப்பாடு சரியில்லைன்னா உங்களை குறை சொல்றீங்க. அதே சாப்பாடு என்னைக்காவது நல்லா செஞ்சிருந்தா சூப்பரா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. நீங்க அந்த ஒய்ஃபுக்கு, உங்களோட ஒய்ஃபுக்கு வந்து நீங்க எதுவும் பெருசா கிஃப்ட் கொடுக்க வேணாம், அவங்களுக்காக எந்த விஷயத்தையும் நீங்க மாத்திக்க வேணாம். ஒரு அன்பு அந்த இடத்துல வந்து அன்பா அரவணைப்பா, நீ சரி விடு இதுதானே பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீங்க சொல்ல மாட்டீங்களா? அப்படித்தான் உங்களுக்காக ஏங்கி போய் நிக்கிறாங்க பெண்கள். அதை இங்க இருக்க நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன பெரிய இதா, நீ என்ன இப்படி செய்யற, நீ என்ன கழட்டிட்ட பொழுதா பொழுதுக்கும் வீட்டுல டிவி சீரியல் பாத்துக்கிட்டு சும்மா தானே சாப்பிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா சொல்லிடுறீங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த இடத்துல எவ்வளவு வேலைகள் இருக்கு. அந்த வீட்டு வேலைன்னு நீங்க சாதாரணமா நினைச்சிடுறீங்க. அந்த வீட்டு வேலை ஒண்ணு ஒன்னையும் அதெல்லாம் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்குள்ள தலை வலி புடிச்சுக்கும். சோ அதெல்லாம் ஒரு நாளைக்கு நீங்க செஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு இதனுடைய வலியும் வேதனையும். சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்களுடைய மனைவி இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்காக தான் வாழ போறாங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்க கூட இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாருமே நீங்க சந்தோஷமா இருக்கிறப்போ உங்க கூட இருப்பாங்க. ஆனா நீங்க கஷ்டப்படுறப்போ, நீங்க நோய்வாய்ப்பட்டு பெட்ல படுத்திருப்பீங்க பாத்தீங்களா, அந்த சூழல்ல உங்களுக்கு துணையா உங்களுக்கு எல்லாமே பண்ணக்கூடியவங்க உங்களுடைய மனைவி மட்டும்தாங்க. சோ அதை மட்டும் கடைசி வரைக்கும் மறந்துடாதீங்க. இங்க நிறைய பேர் இருக்காங்க, தன்னுடைய மனைவி மேல உயிரையே வச்சிருப்பாங்க. ஆனா அந்த மனைவி ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்காத கணவனை விட்டுட்டு போயிடுவாங்க. சோ அந்த மாதிரி மனைவியெல்லாம் நான் சொல்ல கிடையாதுங்க. உண்மையாவே கணவன் மேல பாசமா இருக்கக்கூடிய மனைவிகளை தயவு செஞ்சு என்னைக்குமே கணவன்மார்கள் மட்டம் தட்டி பேசாதீங்க, அடுத்தவங்க முன்னாடி இன்சல்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு உயிர் தான், அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், அவங்களுக்கும் ஆசா பாசம் இருக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும், எல்லா விஷயங்களையும் அவங்களும் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. சோ இந்த இடத்துல இவங்க பொதிமாடுன்னு நினைக்காதீங்க, அவங்க ஒரு வேலைக்காரின்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்த ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை துணை, உங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. ஏன்னா அவங்க இல்லாத சூழலை ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே நாம பேசுறது தப்பா ரைட்டான்னு யோசிச்சிருப்பீங்க. சோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ நீங்க வந்து ஒருவேளை உங்க மனைவிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு ஒரு கணவனா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்டோ இல்ல வேற யாராவதோ உங்களுடைய அவங்களுடைய மனைவியை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.